உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ஆடி மாதம் இரண்டாம் வெள்ளிக்கிழமை வழிபாடு, அம்மன் கோயில் வழிபாடு எப்படி செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை கண்டினியூவாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற எல்லா விதமான வழிபாடுகளும் முழுசாக நீங்கள் வந்து அதை செய்யலாம். ஆடி மாதம் இரண்டாம் வெள்ளிக்கிழமை வழிபாடு, அம்மன் வழிபாடு எந்த நேரத்தில் செஞ்சால் எந்த மாதிரி பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே முதல் வழிபாடு வந்து வீடியோ பார்க்காதங்க, ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருக்கேன், அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் இரண்டாம் வழிபாடு, இது வெள்ளிக்கிழமை வழிபாடு வந்து இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான வழிபாடு நீங்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனை தீரவங்க, பண பிரச்சனையால் இருக்கிறவங்க, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்க இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு, ஆடி மாத வெள்ளிக்கிழமை வழிபாடு எல்லா வெள்ளிக்கிழமையிலுமே நீங்கள் வந்து ஆடி மாதம் செய்யும்போது உங்களுக்கான பிரச்சனைகள் குறையிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து சுக்கிர ஓரைன்னு சொல்லப்படுற அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது பண பிரச்சனைகள், பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு தீர்றதை நீங்கள் முழுசாவே நீங்கள் வந்து உங்கள் கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். எந்த அம்மன் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்லை, அம்மன் கோயில் வழிபாடு வந்து செய்யணும் வெள்ளிக்கிழமையில. அது எந்த அம்மன் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டு பக்கத்தில் நீங்கள் எந்த அம்மன் கோயில் இருக்கோ அங்கே போய் நீங்கள் சுக்கிர ஓரையில் செய்யணும். சுக்கிர ஓரை நேரம் பார்த்தீங்கன்னா 6 to 7 காலையில், மதியம் பார்த்தீங்கன்னா 1 to 2, இரவு பார்த்தீங்கன்னா 8 to 9, இதுதான் நேரம். அம்மன் கோயில் வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வந்து பூஜை பண்ணி எப்போதும் போல் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். அன்னைக்கு நாள் viratham இருந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா அதுவும் இன்னும் இதை விட சிறப்பான வழிபாடாகவே இருக்கும். அந்த சுக்கிர ஓரைன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கும் மகாலட்சுமிக்கும் உகந்த நேரமாகவே சொல்லப்படுது. அந்த நேரத்தில் நீங்கள் அம்மன் வழிபாடு செய்யும் போது கூடுதல் பலன்களை வந்து நீங்கள் பெறலாம். அதுக்காக தான் இந்த நேரத்தை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. கோயில் வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமே வீட்டில் வந்து பூஜை அறையில் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். விரதமாக இருந்தாலும் கோயிலில் முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் நீங்கள் பூஜை செஞ்சு இது பண்ணிக்கலாம். அன்றைய நாள் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தேவிக்கான எல்லா மந்திரங்களும் சொல்லலாம். சுக்கிர பகவானுக்கு சொந்தமான எல்லா மந்திரங்களும் சொல்லி அன்றைய viratham வந்து நீங்கள் முடிச்சுக்கலாம். இது வந்து நினைத்த காரியம் எல்லாமே நிறைவேறதுக்கு இந்த விரத பலன்களும் பூஜை வழிபாடுகளும் கோயில் வழிபாடுகளும் உங்களுக்கு ரொம்பவே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அன்னைக்கு அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மாலை வந்து நீங்கள் போட்டு அபிஷேகம் பண்ணி எல்லாம் பண்ணலாம். இல்லை வேப்பிலை மாலை போட்டும் அந்த மாதிரியும் வழிபாடு செய்யலாம். கண்டிப்பாக ஒரு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் வந்து கோயிலில் ஏற்றிட்டு அது கொஞ்ச நேரம் இருந்துட்டு வாங்க. உடனே சாமி கும்பிட்ட உடனே நீங்கள் வீட்டுக்கு வரணும் வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷமாவது வந்து நீங்கள் கோயிலில் இருந்துட்டு வரணும். வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கோயில் வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் குத்து விளக்கு வழிபாடு வெள்ளிக்கிழமை மட்டுமாவது செய்யுங்க. அது ரொம்பவே உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கறதாவே அந்த குத்து விளக்கு இருக்கும். சுக்கிர யோகமும் இதனால வந்து உங்கள் வீடு ஃபுல்லாகவே கிடைக்கும். பண பிரச்சனையில இருக்கிறவங்க, பண பிரச்சனை வந்து எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம ஒரு குழப்பத்திலே இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த வழிபாடுகளை செய்யுங்க.
உங்களுக்கான பலன்கள் இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமை நீங்கள் எல்லா வெள்ளிக்கிழமையும் இந்த வழிபாடை சிறப்பாக நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே இந்த மாத கடைசியில் நீங்கள் வந்து நல்ல மாற்றத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். பண பிரச்சனைகள் தீருமா, நான் வீட்டில இருந்தே தீருமா, வழிபாடு செஞ்சால் தீருமா அப்படின்லாம் கிடையாது. உழைச்சாதான் எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் இதை வந்து சைடாக தான் வச்சுக்கணும். அப்போ நீங்கள் வழிபாடு செய்கிறது எதுக்கு, பூஜைகள் செய்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சம்பாதிக்கணும், நம்ம நல்ல வேலைக்கு போகணும், நல்ல கை நிறைய சம்பாதிக்கணும், எனக்கு பண பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் சரிங்க. வந்து நான் வீட்டிலே இருக்கணும், ஆனால் எனக்கு பண பிரச்சனைகள் இருக்கக்கூடாதுன்னா கண்டிப்பாக அது சாத்தியம் இல்லை. இதுக்காக மட்டுமே இந்த வழிபாடுகள் தான் செய்யறது இது. அதனால கண்டிப்பாக இந்த சோம்பேறித்தனம் அப்படின்றத மூட்டை கட்டி ஓரமாக வச்சிருங்க இந்த மாதம் மட்டும். இந்த மாசத்துல சோம்பேறித்தனத்தை நீங்கள் விலக்கிட்டு இந்த பூஜை வழிபாடுகள், பணம் சம்பாதிக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், அடுத்தவங்க முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காமிக்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சுனாவே இந்த எண்ணங்கள்லாம் உங்களுக்கு போனாலே போதும், உங்களுக்கு கை நிறைய சம்பாதிக்கிறதுக்கான இப்போ பணம் புரளவுக்கான எல்லா வழிகளுமே அந்த மகாலட்சுமி தேவியை உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக அந்த வழிபாடுகளை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம ஒரு லைக் ஒன்று செஞ்சுக்கோங்க. நன்றி. Thank you for வாட்சிங்.